அனைத்து மாவட்டத்திற்கும் கனமழை தீவிரமாகுமா அல்லது எப்பொழுது மழைக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி பலரும் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நண்பர்களே, மறக்காம நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாகவே பரவலாக தமிழ்நாட்டில் ஒவ்வொரு நாளும் சில மாவட்டங்களில் மட்டும் மழை பெய்கிறது நம்ம பார்க்க முடிகிறது. ஏன்னா ஒரே நாளில் எல்லா மாவட்டங்களிலும் கனமழை பொறுத்தவரை தீவிரமாக வாய்ப்பில்லை. இதுவரைக்கும் வெயில் மட்டுமே தாங்க வந்திருக்கு, சரியா மழை வரல அப்படின்னு சொல்லக்கூடிய மாவட்டங்களும் இனி வரும் நாட்கள்ல மழை பொழிவை நம்ம எதிர்பார்க்க முடியும். ஆகவே மிக தீவிரமான மழையானது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல பதிவாக தொடங்கும். இந்த வானிலை அறிக்கை முடியும் பொழுது எந்தெந்த தேதிகளில் நமக்கு அதிகப்படியான மழை பொழிவு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம முதல்ல பார்க்கலாம். மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாகவே இந்த மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை அவ்வப்போது நமக்கு வந்து பதிவாகிட்டு இருக்கு. அதுவும் குறிப்பா இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்கள்ல தான் இந்த மழை தீவிரமும் அதிகமாக தமிழ்நாட்டில் எதிர்பார்க்கப்படுதுங்க. வட தமிழக உள் மாவட்டங்கள் இந்த பகுதிகள் முழுவதுமாகவே காலை முதல் மாலை வரை மழை வாய்ப்பு ரொம்ப குறைவு. இரவு அல்லது நள்ளிரவில் மட்டும் ஒரு சில இடங்களில் பரவலாக மிதமான மழையானது நிச்சயமாக கிடைக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு, திருப்பூர் போன்ற மாவட்டங்கள் எல்லாம் பெரும்பாலான இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் ஒன்று இரவிலோ அல்லது நள்ளிரவிலோ நமக்கு பரவலாக லேசானது முதல் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். உள் மாவட்டங்களில் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் அவ்வப்போது விட்டு விட்டு மழை வாய்ப்புகள் தொடர்ந்து நீடிக்கும். அதே போல மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், இப்போ நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதிகளிலும் கனமழையும் மற்ற இடங்களில் மிதமானது முதல் கனமழையுமாக இருக்கும். தேனி, தென்காசி, குமரி மாவட்டங்களில் அநேக நேரங்கள் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் ஒரு சில மணி நேரங்களில் மிதமான மழையும் தொடர்ந்து நீடிக்கும். மலை பகுதிகளில் கனமழையும் எதிர்பார்க்கலாம். ஆகவே வட தமிழக உள் மாவட்டங்களும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களும் அவ்வப்போது இடைவேளை விட்டு பரவலாக மிதமானது முதல் கனமழை வரைக்கும் பதிவாகும். வட தமிழக கடலோர மாவட்டங்கள், டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் மழை வாய்ப்புகள் பொறுத்தவரை குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல மிதமானது முதல் கனமழை வரைக்கும் இனி வரும் நாட்களில் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியில பொதுவாக வானம் மேகமூட்டமாக இருக்கும். அவ்வப்போது ஒரு சாரல் மழை சில நேரங்கள் எதிர்பார்க்கலாமே தவிர அதி கனமழை, மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இந்த பகுதிகளில் கிடையாது. மயிலாடுதுறை, நாகை, தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் பகல் நேரங்களில் வெயில் காணப்படும். மாலை நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம். இரவு நேரங்களில் சில இடங்களில் சாரல் மழை அல்லது ஒரு மிதமான மழையாக இருக்கும். தொண்ணூறு சதவீதம் டெல்டா மாவட்டங்களில் சற்று மழை வாய்ப்பு குறைவு. அந்த மீதமுள்ள பத்து சதவீதத்துல தான் இந்த மிதமான மழை பொழிவு அங்கொன்றும் இங்கொன்றுமாக நமக்கு வந்து பதிவாகும். பெய்யாத பகுதிகளுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் சில இடங்களில் மிதமான மழையானது தொடர்ந்து நீடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
தென் மாவட்ட பகுதிகள், மதுரையினுடைய மேற்கு பகுதி, திண்டுக்கலுடைய மேற்கு பகுதி, விருதுநகர் மற்றும் திருநெல்வேலியினுடைய மேற்கு பகுதிகள். உதாரணமாக திண்டுக்கல் மாவட்டத்தில் கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருநெல்வேலி மாவட்டத்தில் அம்பாசமுத்திரம், ஆலங்குளம், திருநெல்வேலியிலேருந்து தென்காசி போகிற வழிகளில் அவ்வப்போது மழை வாய்ப்புகள் உண்டு. விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி எடுத்துக்கிட்டோம்னா ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையத்தில் பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். தொடர்ந்து அவ்வப்போது மிதமான மழையும் இனி வரும் நாட்களில் எதிர்பார்க்க முடியும். மற்றபடி மற்ற இடங்கள்லாம் வானம் ஓரளவு மேகமூட்டம். சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மாவட்டத்தில் மழை பகுதியாக மிதமான மழையாக இரவு நேரங்களில் எதிர்பாருங்க. ஆகவே நமக்கு பல மணி நேரம் மழை பொழிவு அப்படிங்கிறது தென் மாவட்டத்திலையும் டெல்டாவிலையும் கிடையாது. பல மணி நேரம் நமக்கு மழை பெய்யாவிட்டாலும் குறைந்தது ஒரு பதினைந்து நிமிடத்திலிருந்து ஒரு முப்பது நிமிடம் வரைக்குமாவது அவ்வப்போது இரவு நேரங்களில் நமக்கு மழையானது எதிர்பார்க்க முடியும். மற்றபடி நமக்கு நாள் முழுவதும் கனமழை, மிக கனமழை மற்றும் அதி கனமழைக்கான வாய்ப்புகள் தென் மாவட்டத்தில் கிடையாது. அடுத்து வரக்கூடிய இந்த ஜூலை பன்னிரெண்டாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை சில இடங்களில் கனமழையானது தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க. ஜூலை இரண்டாவது வாரம் முடியும் தருவாயில மழையினுடைய தீவிரமும் தமிழ்நாட்டில் மேலும் அதிகரிக்கும். நண்பர்களே, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.